இது வந்து மறைக்கவும் பட்டிருக்கு. அதுவும் நான் அதுவும் வந்து ஏன் வந்து மறைக்கிறாங்கங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ புருஷோத்தமன் வந்து அலெக்சாண்டரோட போரிடுறதுக்கு வந்து ரெடியாகவே இருக்கிறாரு. அலெக்சாண்டர் வந்து ஹம்பியோட உதவியோட வந்து இந்த ப்ரெசண்ட்டில் உள்ள அந்த பஞ்சாப் மற்றும் அந்த ஹிமாச்சல் பகுதிகளை வந்து அந்த ஹிந்துகுஷ் மலையையும் வந்து சிந்து நதிக்கரையையும் வந்து கடக்கிறாரு. அங்கே வந்து இவங்க வந்து ஒரு கேம்ப் வந்து போடுறாங்க. அங்கே வந்து பாரசீகம் மற்றும் மசிடோனிய வீரர்கள் வந்து அங்கே வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வந்து அங்கே தான் வந்து தங்குறாங்க. ஹம்பி வந்து போரஸை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து அலெக்சாண்டருக்கு அலெக்சாண்டருக்கு வந்து அவரை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து நிறைய வந்து யூகங்களை வந்து வகுத்து கொடுக்குறாங்க. அதாவது எந்த வழியோடி போனால் நம்ம வந்து ஈஸியாக நீங்கள் வந்து போரஸை போய் வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யூகங்களை வந்து வகுத்து கொடுக்குறாரு. ஆனால் போரஸும் வந்து சும்மா கிடையாது. அவரும் வந்து அவ போருக்கு வந்து ரெடியாகவே இருக்கிறாரு. அவரோட படை வீரர்களோட வந்து ரெடியாகவே இருக்கிறாரு. இப்போ புருஷ